வணக்கம் விலை. பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் விகாஷ்குமார். இவர் தன்னுடைய மனைவியுடன் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே நெகமம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தென்னை நார் தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் தன்னுடைய மனைவியின் தங்கையான 17 வயது சிறுமிக்கு ஆசை வார்த்தை கூறி தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் தன்னுடைய கொழுந்தியாவுடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்காரு. இந்த நிலையில தான் தன்னுடைய தங்கையுடைய நடவடிக்கையில் சந்தேகமடைந்த சிறுமியுடைய அக்கா தன்னுடைய தங்கையை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவரை பரிசோதனை செய்யும் போது தான் தன்னுடைய தங்கை கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அக்கா உடனடியாக பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு சென்று தன்னுடைய கணவன் மீதே புகார் அளிச்சிருக்காரு. தன்னுடைய கணவன் தன்னுடைய தங்கைக்கு ஆசை வார்த்தை கூறி அடிக்கடி அவருக்கு பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதால் தன்னுடைய தங்கை தற்போது கர்ப்பமாக இருப்பதாக போலீசாரிடம் சென்று அவர் பரபரப்பான வாக்குமூலம் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் தற்போது சிறுமியிடமும் விசாரணை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த விகாஷ்குமாரை போக்சோ வழக்கில் கீழ் கைது செய்து தற்போது அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர்.